Good morning, everybody. Good morning. First question I'm going to ask you is, do you want me to speak in English? இல்லைன்னா தமிழ்ல பேசவா? Very good. I'm very happy. I want every child here to listen to me carefully. Okay? அதனால தான் உங்களுக்கு தமிழ் வேணும்னா தமிழ் பேசுறேன். अगर हिंदी में बात करना वो भी मैं करता हूँ. हाँ, మలయాళத்தில் సంసారిക്കാൻ పറ്റും, తెలుగులో మాట్లాడతాను, అరబిక్ చదవగలను. ஆனா நீ நான் சொல்றதை நீங்க எல்லாம் கேட்கணும், சரியா? ஒழுங்கா கேட்பீங்களா? பத்தே நிமிஷம் எனக்கு கொடுங்க. I'll get into your head and change a lot of things inside. Okay? So first of all, I want to thank the principal. Sir வந்து கூப்பிட்டு he asked me to come and speak to you. Valluvar சொன்னாரு, எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின். Every person can get whatever he wants to get, provided he keeps focus on that. When I'm speaking, see the girls in the back, you should not talk, because I'm talking here so that all of you can learn something. Don't lose that focus. When you go to the gym, ஒரு மசிலை ஏத்தணும்னா அந்த மசிலை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது போல இதுவும் மென்டல் மசில். நீங்களாம் நாளைக்கு ஒரு அப்துல் கலாம் மாதிரி வரணும்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னா, you need to focus on that mental muscle. And today is the gym for you. When I'm speaking to you, I want you to stay focused on me. Will you do that? Okay, so stay focused. That is training your mental muscle. Okay? I have been to a school in Ramanathapuram where there is no tile. Only earth. வெறும் மண்ணு தான் இருக்கும். Still, the top is not like this. There are some fans, no A Cs. In that school, one little boy like you studied. He became a scientist. He then became our president. That is Abdul Kalam School. What I'm trying to tell all of you is, if Abdul Kalam can study in a school without fan, without A C, without tiles, and he can become the president, one of you here, many of you here should become I A S officers, I P S officers, doctors, lawyers, engineers. Is it possible? Yes. Why? Because of the Constitution of India. So, எனக்கு சகோதரர்கள் இங்க இருக்காங்க, சகோதரர் மகாசபை எல்லாம் நிறைய பேரை சந்திச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா நாங்க அண்ணன் தம்பி பேசிட்டு இருந்தோம்.
நீங்க யாராவது நீங்க யாராவது பேசும்போது நான் வெயிட் பண்ணி நீங்க முடிச்சிட்ட அப்புறம் தான் நான் பேசுவேன். Because when you speak, you are also causing trouble to the chap behind you, the chap beside you. சரிங்களா? I always go to schools and colleges and talk, and I believe I am talking to future I A S officers, doctors. மூணு நாலு மாசத்துக்கு முன்னால காமராஜரை பத்தி ஒரு நூல் வெளியீடுக்கு எத்திராஜ் காலேஜுக்கு போயிருக்கும் பொழுது என்னோட ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்கிற இன்னொரு ஒரு chief guest, senior I R S officer, இன்னைக்கு ஜிஎஸ்டிக்கு கமிஷனரா இருக்காங்க. அவங்க வந்து நான் ஸ்கூல்ல உட்காரும் போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பேசுனீங்க சார், அதை நான் கேட்டுட்டு நான் அதுக்கப்புறம் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி இப்ப ஐஆர்எஸ் எழுதி நான் ஜிஎஸ்டி கமிஷனரா இருக்கேன்னு சொல்லும்பொழுது அவங்க பேரு கோமதி I R S, right now she is commissioner. அவ்வளவு மனசு சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க இருக்கிறவங்க எல்லாருமே நாளைக்கு ஒரு கமிஷனர் ஆவீங்க, ஒரு டாக்டர் ஆவீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த குரூப்ல வந்து நாலு பேரோ அஞ்சு பேரோ ஆவீங்க. My duty is to make those four or five people to come up on top. Your duty is don't talk and disturb those four or five people who want to come up. நீ அப்படியே இருந்துட்டு ஒரு நீ படிக்காம நான் அப்படியே போயிடுவேன் சார், நீ அப்படி இருக்கலாம். இன்னொருத்தனுக்கு ட்ரபிள் கொடுக்காதீங்க. Okay, first point is today நீங்க வந்து இந்த பிளாக் ஹாய்ஸ்டிங் பாத்தீங்க எல்லாரும், அந்த பிளாக் கீழ இருந்து மேல போய் அப்புறம் வெளியில வந்துச்சா, அங்க இருந்தே வெளியில வந்துச்சா? அங்கே வெளியில வந்துச்சு. கரெக்ட். யார் சொன்னது? வெரி குட், கரெக்டா சொன்னேன். ஏன் அங்க இருந்தே வெளியில வந்துச்சு? நாங்க மறந்துட்டோமா கீழ இருந்து மேல ஏத்துறதுக்கு? ஆஹ், அதுக்கு முதல் பதில் கரெக்ட். சுதந்திர தினம் அன்னைக்கு, on Independence Day, the flag is taken from bottom to the top to say முகலாயர்கள் கிட்ட கஷ்டப்பட்டோம் முன்னூறு வருடங்கள், ஆங்கிலேயர்கள் கிட்ட கஷ்டப்பட்டோம் இருநூறு வருடங்கள், ஐநூறு வருடங்கள் அடிமையா இருந்த பாரத மாதா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அப்ப கீழ இருந்து மேல வந்தா. So Independence Day, the flag is hoisted. Hoistனா take up from below. But அப்படி சுதந்திரம் பெற்ற பாரத மாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஆறாவது ஜனவரி we told everybody now, அதாவது not just independence, இப்ப நாங்க எங்களையே பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, எங்களுக்கு ஒரு அரச-, ஒரு அரசியல் சாசனம் இருக்கு, எங்களுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, எங்க-, எங்களுக்கு ஐஏஎஸ் எப்படி பண்ண தெரியும், ஐபிஎஸ் எப்படி பண்ண தெரியும், டாக்டர் எப்படி பண்ண தெரியும், லாயர் எப்படி பண்ண தெரியும், சுப்ரீம் கோர்ட் எப்படி பண்ண தெரியும்னு உலகத்துக்கு பறைசாற்றிய நாள் இருபத்தி ஆறாவது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதனாலதான் பிளாக் ஆல்ரெடி மேலே ஏத்திட்டு மேல மட்டும் அன்ஃபர்ல் பண்ணணும் பிளாக. Hoist on Independence Day, unfurl on Republic Day is something that every Indian should know. Number one. Number two, யாரால இன்னைக்கு டெல்லியில நான் யாரை வந்து பிளாக் வந்து அன்ஃபர்ல் பண்ண போறாங்க? பிரதமரா ஜனாதிபதியா?
பிரதமர் எல்லாமே பிரதமர் இல்ல, முக்காவாசி பிரதமர் தான். ஜனாதிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நமது முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணார். Independence day prime minister. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அந்த கொடியை மேல ஏத்துனது Rajendra Prasad, first president of independent India. So always ஜனாதிபதியால தான் அந்த கொடியை வந்து அன்ஃபர்ல் பண்ணணும் ஆன் குடியரசு தினம். இதெல்லாம் ஒவ்வொரு இந்தியன் வந்து பாரத நாட்டுல வந்து இது என் நாடுடா, இப்படி இருந்தாரா என் ஜனாதிபதி, இப்படி இருப்பேன்டான்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். மூணாவது எங்க பண்ணுவாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல லால் கீலா, இந்தியில லால் கீலான்னா ரெட் ஃபோர்ட், ரெட் ஃபோர்ட்ல வந்து பிரதமர் பண்ணார். ஆகஸ்ட் பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூட நமது பிரதமர் ரெட் ஃபோர்ட் லால் கீலால தான் ஹாய்ஸ்ட் பண்ணார். ஆனா இன்னைக்கு, அதாவது குடியரசு தினம் அன்னைக்கு ஜனாதிபதி எங்க வந்து கொடியை வந்து இது இது பண்ணுவாரு, அன்ஃபோல்ட் பண்ணுவாரு? எங்க அன்ஃபோல்ட் பண்ணுவாங்க? ரெட் ஃபோர்ட் இல்லை. அந்த காலத்து கிங்கோட வழி இருந்தது, கிங்ஸ் வே. அதுக்கப்புறம் அந்த ராஜபாட்டை ஆக்குனாங்க, ராஜ்பாத். அதையும் மாத்தி போன வருடம் கர்த்தவ்யா பாத். கர்த்தவ்யானா என்ன? நமது கடமை. நான் பல நல்ல வார்த்தைகள் வடமொழியிலிருந்து வந்த வந்த வார்த்தைகள், வெறும் ஹிந்தியில இருந்து அது வடமொழியில வந்ததுனால எனக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சில பேர் சொல்லிட்டு போறாங்க. ஹிந்தியும் நமது ராஜபாஷை தான். அது கத்து கத்துக்கிறதால நம்ம ஹிந்தி கத்துக்கிறதால நான் எவ்வளவு ஹிந்தி பேஷண்ட்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, பீகார், ராஜஸ்தான் எங்க போனாலும் சந்தோஷமா ஹிந்தியில பேசிட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி அங்க போயிட்டு ஏ கியாமே ஏ கிசான் ரகு தாத்தா சொன்னா அவங்களுக்கு புரியாது. தயவு செய்து ஆங்கிலமும் கத்துக்குங்க, தயவு செய்து ஹிந்தியும் கத்துக்குங்க. மும்மொழி தெரிந்த புதிய பாரதம் தான் நாளைக்கு வந்து நாடு ஆளுவோம். யாருக்கு ஹிந்தி தெரியுமோ, யாருக்கு ஆங்கிலம் நல்லா தெரியுமோ, he is the guy who will rule India. Tamil மட்டும் எனக்கு தெரியும், மத்த எல்லாம் தெரியாது நான் சொல்றவன் இங்கேயே சினிமா தியேட்டரு, டாஸ்மாக்னு சுத்திட்டு இருப்போம். உங்க பசங்க டாஸ்மாக், சினிமா தியேட்டர், டிவி சீரியல் மட்டும் சுத்தணுமா, இல்ல நாளைக்கு I A S officer, I P S officer, doctor, lawyer, judge ஆகணுமாங்கிறது இங்க வந்த பல பெற்றோர்கள் இருக்கிறீங்க, நீங்க தான் முடிவெடுக்கணும். அந்த pledge, one boy read the pledge. Who's the boy who read the pledge? He is smart, he marched also very smartly. One boy. Um, அந்த pledge எடுக்கும்போது I will I will respect my teachers, I will respect my parents சொன்னாங்க. குடியரசு தினம் அன்னைக்கு நேஷனல் பிளெட்ஜ் எடுக்கும்போது never forget your teachers and your parents. ரொம்ப முக்கியமான விஷயம். நமது திருக்குறள்ல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால திருவள்ளுவர் so beautifully said, the mother who gives birth to a boy is happy, but she is even happier when she hears that that boy has become a wise man in the country. அதாவது ஒரு அம்மா வந்து ஒரு பையனுக்கு பையனை வந்து பெத்தெடுத்துடுறாங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா அவன் வந்து நாளைக்கு ஒரு ஜட்ஜ் ஆகுறான், ஒரு பெரிய லாயர் ஆகுறான், ஒரு நல்ல அரசியல்வாதி. அந்த கெட்ட அரசியல்வாதி நல்ல அரசியல்வாதி ஆகிறான், ஒரு மந்திரி ஆகிறான்னா அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம். அவன் அம்பானி ஆயிட்டான், அதானி ஆயிட்டான்னு சந்தோஷமா இருக்கான். ஈன்ற பொழுதில் தன் மகன் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய், தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். The mother who hears that her boy has become a big man. இங்க இருக்கிற ஒரு சில பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்றேன், பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் மனசு வச்சீங்கன்னா ஃபேன் தேவையில்லை, ஏசி தேவையில்லை, டைல் தேவையில்லை. ஒவ்வொரு பையன் இங்க ஒரு அப்துல் கலாம், ஒவ்வொரு பையன் இங்க ஒரு பொண்ணு ஒரு திரௌபதி முர்மு ஆக முடியும். இன்னைக்கு காலை ஆக்சுவலா மூணாவது சொற்பொழிவு நான் கொடுக்குறேன். ஒவ்வொன்று வித்தியாசமான சொற்பொழிவு. இன்னைக்கு காலையிலேயே இன்னும் மூணு இருக்கு. இன்னைக்கு ஆறு இடங்களுக்கு நான் போயிட்டு இருக்கிறேன். ஆறு இடம் அறுபது இடம் கூட போவேன் நம்ம நாட்டுக்கு. அதுல ஒரு இடத்துல நான் சொன்னேன், திரௌபதி முர்முவோட photos, ladies, have you seen the photo of Draupadi Murmu earlier twenty years ago? You see, சித்தாளா இருந்தாங்க. மேல துணி கட்டிக்கிட்டு, அது மேல செங்கல் வச்சுக்கிட்டு, பக்கத்துல புக்கு வச்சுட்டு படிச்சுக்கிட்டு நடந்துட்டு போன ஒரு சித்தாளா இருந்த ஒரு பழங்குடி பெண், பழங்குடி பெண், not even scheduled caste, she belonged to the scheduled tribe. Nobody educated in the family, no money, living in a small hut, working as a construction worker. எப்ப? five thousand years ago? No, twenty-five years ago, twenty years ago. That means twenty years from now. Why can't you think of your children becoming a president? யாரும் anybody can become. That is what Modi has defined. இது வந்து புது பாரதம். யார் வேணா என்ன வேணா ஆகலாம். டீ கடையில உட்கார்ந்துட்டு டீ கடையை கிளீன் பண்றவர் இன்னைக்கு ஒரு பிரதமரா நாடு இல்ல உலகமே பாக்குது. சித்தாளா இருந்த ஒரு பொண்ணு இருபது வருஷத்துக்கு முன்னால படிச்சு பிஏ எம்ஏ படிச்சுட்டு அப்புறம் லா படிச்சுட்டு அங்க இருக்கிற பழங்குடி மக்களுக்காக ஃப்ரீயான கேசஸ்க்கு வந்து ஆஜராகிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு எம்எல்ஏ ஆகி அப்ப கூட ஒரு குடிசையில இருந்து அப்புறம் ஒரு கவர்னர் ஆகி இன்னைக்கு நம்மளுடைய குடியரசு தலைவராக இன்னைக்கு வந்து கொடியை வந்து ஏத்துறாங்க திரௌபதி முர்மு. ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு டீச்சரும் ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் மனசுல வச்சு this is the new India. யாரும் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. வாய்ப்புகள் ஒரு கோடி, புதியதோர் உலகம் செய்வோம். பாரதிதாசன் சொன்ன மாதிரி we are living in a new India where anyone can do anything. Only thing is, தயவு செய்து பிள்ளைங்களை வந்து keep them away from three or four things on Republic Day. Keep them away from TASMAC. Bharathiyar பாருக்குள்ளே நல்ல நாடுன்னு நம்ம நாடு சொன்னாரு. அதை மாத்திட்டு பாருக்குள்ளே நல்ல நாடு ஆகிட்டாங்க இந்த காலத்துல. Children should be kept away from TASMAC. அதுக்கு parents should also keep away from TASMAC. Very very important thing. ரெண்டாவது serials. Please keep away these small children from serials. இன்னைக்கு கார்ட்டூன் பாக்குறவன் நாளைக்கு சீரியல் பார்ப்பான். இன்னைக்கு கார்ட்டூன் பார்க்கிற பொண்ணு நாளைக்கு சீரியல் பார்த்து எப்படி மாமியாரை கொல்லுவது, மாமியார் எப்படி மருமகளை கொல்லுவதுங்கிற முக்கியமான விஷயங்களை வந்து சீரியல்ல கத்துக்கிட்டு எப்படி வந்து திரௌபதி முர்மு எங்க சீரியலை பார்த்தாங்க, எங்க கார்ட்டூன்ல பார்த்தாங்க, திரௌபதி முர்மு எங்க டாஸ்மாக் போனாங்க, படிச்சாங்க, நாட்டுக்கு முன்னேற்றத்தை தேடினாங்க. Our children will should be doing that. School and school and college and college. நான் போய் கத்திக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் அந்த நான் ஒவ்வொரு நாலு காலேஜ்லயும் ரெண்டு திரௌபதி முர்முவும் ரெண்டு அப்துல் கலாமும் ஒரு நரேந்திர மோடியும் உருவாகுறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆமா, இருநூறு பேர்கிட்ட பேசுனீங்கன்னா அது நாலு பேர் தான் உருவாகுறாங்க. அந்த நாலு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நான் ஒரு மேடையில பேசும்பொழுது, நான் இன்னைக்கு மந்திரியா இருக்கேன் சார் உங்களால, நான் ஒரு எம்எல்ஏ இருக்கேன் சார் உங்களால ஒருத்தர் சொல்லணும். சோ நாட்டுடைய வளர்ச்சிக்கு ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பெற்றோர்கள், மாணவர்கள், மாணாக்கர்கள் நினைச்சா என்ன வேணா பண்ணணும். And what I'm talking is serious matter. இன்னைக்கு வந்து டெல்லியில for Republic Day, who is the chief guest? சரி, ரஜினிகாந்தோட பிறந்த நாள் இன்னைக்கு. கரெக்ட், பன்னெண்டாம் தேதி டிசம்பர், அது கரெக்டா சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு குடியரசு தினத்துக்கு யாரடா நமக்கு சிறப்பு விருந்தினர் டெல்லினா நமக்கு தெரியாது. ரஜினிகாந்தோட பிறந்த நாள் டுவெல்த் டிசம்பர் தெரிஞ்சு உனக்கு யாரும் ஒரு அவார்டு கொடுக்கறது இல்ல, ஐஏஎஸ் கொடுக்க போறது இல்ல, நாலு கார்டு கொடுக்கறது இல்ல. ஆனா உனக்கு கரண்ட் நாலேஜ், ஜெனரல் நாலேஜ், இன்னைக்கு Emmanuel Macron, president of France, நம்மளுடைய குடியரசு தினத்துக்கு சீஃப் கெஸ்ட் தெரியணும் நமக்கு. இந்த மாற்றம் தான் நமக்கு சிறு சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மனசுல கொண்டு வரணும். லியோ இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, பிறந்தது ராஜ ரஜினிகாந்தோட பிறந்த நாள் இன்னைக்கு. யாரு வேர்ல்ட் கப் வின் பண்ண, யாரு வேர்ல்ட் கப் வின் பண்ணிட்டு போனா உனக்கு என்ன? ஆனா குடியரசு தினம் என்ன நடக்குது உன்னை இன்வால்வ் ஆகுது. Constitution gives all of you some fundamental rights. அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இமானுவேல் மேக்ரான் பத்தி சொல்லிட்டு இருந்தேன். ஒரே ஒரு நாடு தான் தனது குடியரசு தினத்துக்கு எதிரி நாடுடைய தலைவரை முக்கிய விருந்தினராக கூப்பிட்டுச்சு. அந்த நாடு இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து முதல் குடியரசு தினம் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு நாம கூப்பிட்ட முக்கிய விருந்தினர் வந்து பாகிஸ்தானுடைய கவர்னர் ஜெனரல் அசீம் மாலிக் முகமது. வேற எந்த நாடும் எதிரியோட நாடோடைய டாப் மேனை கூப்பிட்டு வாடா என்னோட உட்கார்ந்த என்னோட சாப்பிடு, நானும் நீ ஒண்ணுதான்டா, நான் என்ன நீ இல்ல நாமனு நம்ம ஆடுவோம் நினைச்சு வேற யாருமே கூப்பிடல. Only India is done that. Of course ஐம்பத்தி ஒண்ணு அவங்க கூப்பிட்டு அறுபத்தி ஐந்துல திருப்பி நம்மளோட போருக்கு வந்தாங்க, எழுபத்தி ஒண்ணுல வந்தாங்க, தொண்ணூத்தி ஒன்பதுல வந்தாங்க. அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. மோதனா நம்ம தான் பெரியவங்க. திருப்பி திருப்பி மூணு போர்ல தொடர்ந்து நம்ம வந்து நிரூபிச்சிருக்கோம். ஆனா பீஸ், அமைதி நம்ம மனசுல என்னைக்குமே இருக்குங்கிறது நம்ம இந்தியாவுடைய கோட்பாடு, நம்ம மறக்கவே கூடாது. அதுக்கு what is India? India is our constitution. இந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் பல மாநில அரசுகள் வந்து நான் வந்து படிக்க வைக்கிறேன் பாரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், படிக்க வைக்கிறேன்னு சொல்றாங்க. எவனும் உனக்கு ஹெல்ப் பண்ணல. நமது அரசியல் சாசன சட்டப்படி Constitution படி every child born in India, நீங்க இங்க தானே வந்திருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் இருக்கு. Fundamental rights of the constitution, அடிப்படை உரிமைகள். அந்த fundamental right, right to life, right to equality, right to education இருக்கு. ஒவ்வொரு குழந்தைக்கும் நாலு வயசுல இருந்து பதினாறு வயசு வரைக்கும் அந்த மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இவங்களுக்கு எல்லாம் படிப்பு வழி வகைக்கணும். அது வந்து we must know that and we must bring the constitutional rights and argue. Article sixteen, Article fifteen, Article twenty-one, Article twenty-five டப்பு டப்பு நம்ம எடுத்து நம்ம அரசியல் சாசனத்தை அடிச்சோம்னா எங்களுக்கு வந்து எங்க பசங்களுக்கு படிக்கிறதுக்கு இந்த வசதிகள் வேணும். நம்ம சண்டை போட்டு கேட்கணும். அந்த அடிப்படை உரிமைகளை பத்தி அப்துல் கலாமுடைய ராமேஸ்வரம் இருந்த அந்த சின்ன பள்ளியில் நம்ம கேட்கல, பட் நாம இங்க கேட்கணும். இது வந்து ஒரு பெரிய நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது ஒரு வண்டர்ஃபுல் கோல்டன் ஏஜ், ஒரு பொற்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிற எந்த ஒரு குழந்தையும் நாளைக்கு ஒரு பிரதமர் ஆக முடியும். இப்ப பிரதமர் ஆகினா அது வந்து மிகையாகாது, நிஜமாவே பிரதமர் ஆக முடியும், நிஜமாவே ஜனாதிபதி ஆக முடியும், நிஜமாவே சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும், முதல் முதல் மந்திரி ஆக முடியும். அதுக்கு வந்து அப்படி நினைச்சு நம்ம எல்லாம் இந்த ஒரு புதிய உலகத்துல வந்து நாம வந்து எடுபடணும். அதே போல நாங்கெல்லாம் பசங்களா இருக்கும்பொழுது ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சினிமாக்கு போனா டாக்குமெண்ட்ரியில காட்டுவாங்க, பீகாரில் வெள்ளம், ஒரிசாவில் பஞ்சப்பட்டினி, பெங்கால்ல வந்து லட்சக்கணக்கான பேர் சாவுறாங்க. சின்ன சின்ன படத்தை ஸ்கூல்ல காட்டுவாங்க. இந்த பிள்ளைங்களை எவ்வளவு அழகா சட்டையும் ட்ரௌசரும் சாக்ஸும் ஷூஸும் போட்டு டை போட்டு இருப்பாங்க. அப்படியே மூக்குல சளி வழிஞ்சிக்கிட்டு ஒண்ணுமே இல்லாம ஒரு பெரிய பெல்லியோட ஓடிட்டு இருப்பாங்க. அந்த இந்தியா இறந்து போயிடுச்சு. இது புதிய பாரதம். ஒவ்வொரு பொண்ணும் எழுந்திருச்சு இது என்னுடைய அடிப்படை உரிமைன்னு சண்டை போட முடியும். ஒவ்வொரு சின்ன பையனும் நானும் ஒரு பிரதமர் ஆகணும்னு சண்டை போட முடியும். எம்எல்ஏ நம்ம தட்டி கேட்க முடியும், ஏன்டா எனக்கு இந்த அடிப்படை உரிமை இருந்து. அது தெரியணும்னா குடியரசு தினம் எதுக்காக வந்துச்சு, கான்ஸ்டிடியூஷன் எதுக்காக வந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியணும். கடைசி பாயிண்ட், இங்க இருக்கிற பல பெற்றோர்கள் இருக்கீங்க, ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் இருக்கீங்க. பிபிசி என்கிற ஒரு கொடூரமான ஒரு சொற்றொடரால பாழாக்கப்பட்டது நமது தமிழ்நாடு. அதாவது எலெக்ஷன் வரும்போது பியர் கொடுக்கிறதும் பிரியாணி கொடுக்கிறதும் கேஷ் கொடுக்கிறதும் பிபிசி. அதை வாங்கிட்டு நமது அடிப்படை வாக்குரிமையை வந்து இழந்து போற ஒரு நீச்ச நீச்ச பிறவிகளா நம்ம மாறிடுறோம். வர்ற ஆளும் சரி காசு கொடுத்து வாங்கிட்டான், அவன் காசு வசூல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். மாற்ற முடியும். திருப்பி திருப்பி வெஸ்ட் பெங்கால்லையும் பீகார்லயும் குஜராத்லயும் மகாராஷ்டிராலையும் ராஜஸ்தான்லயும் மாற்ற முடியும் காட்டிட்டாங்க. தமிழ்நாடு இன்னும் அந்த விழிப்புணர்வு வரல. என்னமோ தமிழ் பேசினா ஒருத்தனுக்கு வாக்கு போட்டுடலாம் நினைக்கிறீங்க, இந்திய பேசினா அவன் எதிரி நினைச்சுக்கிறீங்க. தப்பு. உனக்கு யாரு நல்லது கொடுக்குறாங்களோ, இந்த பசங்களுக்கு யாரு சாப்பாடு கொடுக்குறாங்களோ, இந்த பசங்களுக்கு யாரு படிக்க வைக்கிறாங்களோ அவன் தான் அவன் நண்பன். அவன் வந்து மராட்டையில பேசுறான், அவன் வந்து சின்னடியில பேசுறான், எந்த என்ன மண்ணங்கட்டி மண்ணாங்கட்டி பாஷையில பேசினாலும் பரவாயில்ல. அடிப்படை உரிமைகளை மறக்கவே கூடாது. நாம் இந்தியர், நாம் பாரத நாடு, அகண்ட பாரதத்தில் இருக்கும் குடிமகன்கள் நாம், நம்ம மறக்கவே கூடாது. நாட்டுக்காக என்ன வேணா பண்ணணும், எப்ப வேணா பண்ணணும், மறக்கவே கூடாது. இன்னைக்கு வந்து முன்னூத்தி இருபது கோடி செலவழிச்சு இந்த நம்ம பண்ணது ரிபப்ளிக் டே பரேட், இந்த பத்து பதினஞ்சு நிமிஷம், இது அங்க மூணு மணி நேரம் நடக்கும் நடக்கும் போது முன்னூத்தி இருபது கோடி செலவழிச்சு இதுதான்டா நாம பண்றது நம்ம நாட்டுக்கு. பாடுறா எங்க ஏர்போர்ஸ, பாடுறா எங்க ராணுவத்தை, இதுதான்டா நம்ம இந்தியான்னு உலகத்துக்கு கூக்குரலிட்டு பறைசாற்றும் நாள் குடியரசு தினம். ஒவ்வொருத்தரும் பார்ப்பது ஆ, நாம ஒரு கெத்து நினைக்கிறோம். எவனா ஆடுறான், எவனோ பாடுறான், மூணு மணி நேரம் சினிமால பாடுறான், ஐம்பது கோடி நூறு கோடி வாங்கிட்டு போயிடுறான். இது அப்படி இல்லை. உங்களுக்கும் எனக்கும் வெளியில நம்ம எல்லையில வந்து குளிர்ல நீங்க எல்லாம் போயிருக்கீங்களா? லே, லடாக், காஷ்மீர், சி- சிக்கிம், கேங்டாக் நிக்க முடியாது. நின்னு அப்படியே பிஞ்சிரும். அதுல உங்களுக்காக எனக்காக முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கி ஜவான்கள் நின்னுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு சல்யூட் பண்ற நாள் குடியரசு தினம். பிளேன்ல போகும்போது பதினஞ்சு இருபது பிளேன்ல ஒரு பிளேன் அடிபட்டு ச- செத்துட்டு அந்த போர் விதவை நிக்கிறா பாத்தீங்களா? நமக்காக அவங்களுக்கு சல்யூட் பண்றது குடியரசு தினம். நமக்கு வாக்கு இருக்கு, வாக்கு போட்டு இதான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, நான் இந்தியன்டா, பாரத பாரத நாட்டுல இருக்கிறேன்டா ஒரு குடிமகன் சொல்றேன், கொண்டாடுற நாள் குடியரசு தினம். யாரும் மறந்துடக்கூடாது. நான் சொன்ன அத்தனை ஃபேக்ட்ஸ் போய் படிங்க. Three twenty crores spend for these three hours. இந்த நீங்க மார்ச் பாஸ்டுக்கு நடந்தீங்கல்ல, இந்த ரெண்டு நாள் பிராக்டிஸ் பண்ணீங்களா, மூணு நாள் பிராக்டிஸ் பண்ணீங்களா, நாலு நாள் madam, one week, two days, அறுநூறு மணி நேரம், இருநூறு நாட்கள், அறுநூறு மணி நேரம். இன்னைக்கு காலையில டெலிவிஷன்ல நம்ம செக்குன்னு பாக்குற அந்த மார்ச் பாஸ்ட் பாக்குறோம், பிளிப் பண்ணி ஹே பட்டிமன்றம் நடக்குது, என்னமோ சினிமா நடிக்குது, என்னமோ வடிவேல் படம் பாக்குது, டக்குனு ஸ்விட்ச் பண்ண கிளிக் பண்றோம் சுவிட்ச. அந்த மார்ச் பாஸ்டுக்கு முன்னூத்தி இருபது கோடியும் ரிபப்ளிக் டே பெரேடுக்கும் அறுநூறு மணி நேரமும் நம்ம ஜவான்கள் நடந்தாங்க வெயில்ல. நம்ம நடக்கணும் நினைச்சா நீ வந்து இந்தியன் குடிமகன். வெறும் இந்தியன் படத்தை மட்டும் பார்த்துட்டு நான் இந்தியன் நினைச்சிடாதீங்க. இந்தியனா நினைக்க மட்டும் கூடாது, இந்தியனா வாழணும். ஒவ்வொருத்தரும் இந்தியனா வாழணும்னு சொல்லி இந்த குடியரசு தினத்துக்கு இந்த வாய்ப்பளித்த பிரின்சிபலுக்கும் வைஸ் பிரின்சிபலுக்கும் செங்குந்தர் முதலியார்கள் சகோதரர்களுக்கும் இது வந்து ஒரு தொடக்கம் தான். பல விஷயங்கள் நம்ம இந்த ஸ்கூல் மட்டும் இல்ல, சங்கங்களோடையும் சரி கோயில்களோட சரி பல விஷயங்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணணும்னு சொல்லி இந்த வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும், அதுவும் எல்லா பிள்ளைங்களும் நீங்க சத்தம் போடாம முணுமுணுக்காம கேட்டுட்டு இருந்தீங்க, ரொம்ப நன்றி. பெற்றோர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தூங்குனவங்களாம் குரட்டை விடாம அழகா நாசுக்கா தூங்குனீங்க, அதுக்கு நன்றி. எல்லாருக்கும் once more happy Republic Day. Jai Hind, Jai Bharat.